எங்கும் அங்கீகரிக்கப்படவில்லை அவருக்கு ஒரு நினைவிடமோ ஒரு சிறையோ அல்லது அவரின் பெயரை பேசுகின்ற எந்த சூழலும் இங்கு ஏற்படவில்லை எனவே குணாலன் நாடார் அவர்களுடைய பெயரை நாம் வெளியிலே கொண்டு வந்தாக வேண்டும் அதுதான் எங்களுடைய அடையாளமாக இருக்கும் என்று என்னிடத்தில் அவர்கள் கூறிதான் நான் இங்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளாங்க நான் உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் நம்முடைய முன்னோர்கள் இப்படி வீரதீர செயல்களிலே ஈடுபட்டார்கள் சமூக பணிகளிலே ஈடுபட்டார்கள் சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுத்தார்கள் ஜாதி அடிமைத்தனத்தை உடைப்பதற்கு குரல் கொடுத்தார்கள் கல்விக்காக குரல் கொடுத்தார்கள் என்பது நம்முடைய வரலாறு பெருந்தலைவன் காமராஜனுடைய வரலாற்றை சிலர் சுருக்கி விடலாம் என்று நினைக்கிறார் அவருடைய வரலாறு என்பது தமிழ்நாட்டிற்கான வரலாறு அல்ல நாடார் சமுதாயத்திற்கான வரலாறு மட்டுமல்ல அது இந்திய துணை கண்டத்திற்கான வரலாறு உலகத்திற்கான வரலாறு நீங்க ஏன் உலகத்துக்கான வரலாறு என்று என்னிடத்தில் கேட்டால் அதற்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இன்றைக்கு உங்களில் யாரெல்லாம் கல்வி கற்றீர்கள் என்று கேட்டால் பெரும்பாலானவர் கையை தூக்குவீர்கள் நான் இங்கே வந்தபோது இளைஞர்களை பார்த்தேன் நம்முடைய பிள்ளைகள் மேடையில் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன் இதெல்லாம் எப்போது யார் நமக்கு தந்தது எப்படி கிடைத்தது இந்த வரலாற்றை ஒவ்வொரு சமூகத்தை நீங்கள் தயவு செய்து படியுங்க தயவு செய்து படியுங்க நீங்கள் விரும்பிய கல்வியை கற்க முடியாது நீங்கள் விரும்பிய தொழிலை செய்ய முடியாது நீங்கள் விரும்பிய ஆடையை அணிய முடியாது நீங்கள் விரும்பிய உணவு உண்ண முடியாது என்கின்ற நிலைமை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு வரை இருந்தது என்பதை நீங்கள் யாரும் விடாதீர்கள் இன்றைக்கும் பல இடங்கள்ல அந்த அடிமைத்தனம் இன்னைக்கு தொடருது நேற்றைய தினம் கூட என்னை ஒரு சிலர் சந்தித்து சேலம் மாவட்டத்தில் ஒரு கோவில் இருக்கிறது இந்த வந்து நாங்கள் எல்லாம் வழிபாட்டுக் கொண்டிருந்தோம் இப்போது நீங்கள் உள்ளே வரக்கூடாது திருவிழாவில் பங்கெடுக்க கூடாது என்று எங்களை மிரட்டி ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று பேசுகிறார்கள் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் இன்றைக்கு மீண்டும் ஜாதியம் தலை தூக்கி கொண்டிருக்கிறது அது வளரவிடக் கூடாது அது வளர்வது ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை கட்டமைக்காது ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை உள்ளே வரக்கூடாது என்று சொல்லுகின்ற துணிச்சல் இன்றைக்கும் சிலருக்கு இருக்கிறது பிறகு நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து அது நீங்கள் வந்து பிரச்சனையை சரி செய்து கொடுங்கள் என்று சொல்லி இருக்கின்ற நான் எதற்கு இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இது கொங்கு நாடு அது தென்னாடு இது பாண்டி நாடு என்று இந்த சமூகத்தை பிரிப்பதற்கு நீங்கள் யாரும் துணை போய் விடக்கூடாது எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் எல்லோரும் ஒன்றுபட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கையை நீங்கள் வெளியிலே காட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது நான் செல்லுகின்ற இடமெல்லாம் பார்க்கிறேன் எங்காவது ஒரு எம்எல்ஏ பார்க்க முடியுமான்னு இல்ல எங்கதாவது ஒரு சேர்மனை பார்க்க முடியுமா இல்ல எங்கேயாவது ஒரு கவுன்சிலரை பார்க்க முடியுமா இல்ல கட்சியில பொறுப்பு இருக்காப்பான்னா அதுவும் இல்லை அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்குது எனக்கே தெரியல நம்முடைய பிள்ளைகள் வந்து நல்ல கல்வி கொடுங்க இன்னைக்கு ஒரு சிலர் நாங்கள் செய்கின்ற தொழில் என குறைஞ்ச தொழிலான்னு கேட்க எந்த தொழிலும் குறைந்த தொழில் இல்லை ஆனால் எல்லா தொழிலுக்கும் இன்றைக்கு கல்வி தேவைப்படுகிறது எல்லா தொழிலும் கல்வி மாடு கல்வி தேவைப்படுது ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சாதாரண விவசாயம் மாறி போய் பண்ணை விவசாயத்துக்கு நேராக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ரோட்ல மாடு மேய்ச்சிட்டு இருக்கோம் பார்க்க முடியாது ரோட்லையும் பார்க்க முடியாது பண்ணைக்கு போயிடும் அப்படி வரைச்சு பேத்து நாங்க நிறைய டெக்னாலஜி தேவைப்படோம் ஒவ்வொன்றிற்கும் இன்றைக்கு தொழில்நுட்பம் அது சார்ந்த காரியங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்வி என்பது நமக்கு அடிப்படையாகிறது கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் அதுபோன்று இன்றைக்கு வியாபாரம் செய்கிறவர்கள் நினைக்கிறார்கள் வியாபாரத்தில் நம்ம கொடி கட்டி பறந்துடலானு நீங்க பாருங்க நாம யூரோட்டில் டிமார்ட் இருக்கு நான் பார்த்துட்டு வர்ட் வந்து எங்கேயோ உள்ளது மேலை நாடுகளில் உள்ளது டிமார்ட் ஈரோ ஈரோட்டில் வந்திருக்கு என்னெல்லாமோ பெயர்களில் வந்தாச்சு வீடு விட பொருட்கள் கொடுக்க தொடங்கியாச்சு அப்ப நம்மவும் அந்த டெக்னாலஜிக்கு நேர் போகாமல் இருந்தால் ஒரு காலகட்டத்தில் நாம் காணாமல் போய்விடுவோம் இவற்றை எல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் நமக்கு வழிகாட்டிய தலைவர்கள் நமக்கு வழிகாட்டிய வீரர்கள் நமக்கு வழிகாட்டிய தீரர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கிறது என்று சொன்னால் அதை பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சங்கர்லிங்கனார் அவர்கள் எழுபத்தி இரண்டு நாட்கள் உண்ணாவிரதம் வந்து உயிர் நீத்திருக்கிறார் பெருந்தலைவன் காமராஜருடைய வரலாற்றோடு இது முடிந்ததல்ல சவுந்தர வரலாறு எத்தனையோ தலைவர்களுடைய வரலாறு நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறார் எனவே இந்த சமூகம் இன்னும் மேல் மேல் வளர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பொது வாழ்க்கையிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணும் பொது வாழ்க்கைக்கு வரணும் பொது வாழ்க்கைக்கு வந்து தலைமை பொறுப்புகளை ஏற்றால் மட்டும்தான் அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான பிள்ளைகள் நன்கு கற்றவர்களாக உயர் பொறுப்புகளில் வரக்கூடியவர்களாக அவர்கள் நல்ல இடங்களை அலங்கரிக்கக்கூடியவர்களாக வர வேண்டும் அதற்கு நம்முடைய முன்னோர்களை இந்த பகுதி மக்களுக்கு இன்றைக்கு வீரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய தூக்கு மேடையை தன்னுடைய களத்திலே ஏற்றுக்கொண்ட வீரர் போன்றவர்களை பெருந்தலைவன் காமராஜர் போன்றவர்களை சங்கர்லிங்கனார் போன்றவர்களை சவுந்தரபாண்டியன் போன்றவர்களை அந்த வரலாறுகளை எல்லாம் நீங்கள் படித்து ஏற்றுக்கொண்டு அந்த வழியில் நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டு உண்மையிலேயே இந்த கொங்கு மண்டலத்தில் நடைபெறுகின்ற இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்பித்த நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் விஸ்வநாதன் அவர்களுக்கும் அதுபோன்று பல ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு ஐந்து ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு ஒரு நினைவு ஏற்படுத்த வேண்டும் அப்படிப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நிச்சயமாக நான் நேற்றைய தினம் நம்முடைய இந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் அவரோடு பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் அவரிடத்தில் நான் கூறினேன் இப்படிப்பட்ட கோரிக்கை இருக்கிறது நீங்கள் அண்ணன் அவர்களும் மாண்பு முதலுடைய கவலத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் நானும் நிச்சயமாக கொண்டு செல்லுகின்றேன் அதற்குரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கூறினேன் நிச்சயமாக நான் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு உங்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நான் எடுத்து செல்வேன் என்ற உறுதியையும் நான் இந்த நேரத்தில் கோரிக்கொள்ளுகின்றேன் எனவே உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து நிச்சயமாக எந்தைக்கும் உங்களுக்கு நான் துணை நிற்பேன் உங்களுக்கு எங்களால் என்ன முடியுமோ எந்த நேரத்திலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் உங்களுக்கு துணை நிற்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நம்முடைய தலைமைத்துவம் என்பது பிறந்தலைவன் காமராஜர்களோடு முடிந்துவிடவில்லை அந்த அந்த வரலாற்றை நம்மை போன்றவர்கள் தொடர வேண்டும் தொடர வேண்டும் பல பல காமராஜர்கள் பல சௌந்தர பல நம்முடைய வீரன் நம்முடைய குணாளர் போன்றவர்கள் இன்னும் இந்த சமூகத்திற்கு தேவை என்பதை நான் உணர்ந்து செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்